கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் பொருள் தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? இந்த திருக்குறளை ஒரு அழகான கதையாக பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் பெரிய ஞானி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு கல்வியும் ஒழுக்கமும் மிகவும் முக்கியம். தினமும் மரத்தடியில் அமர்ந்து குழந்தைகளுக்கு பாடம் சொல்லித் தருவார். ஒரு நாள் சில குழந்தைகள் அவரிடம் வந்து ஆர்வத்துடன் கற்றுக்கொண்டார்கள். ஞானியும் பொறுமையுடன் அன்புடன் அவர்களுக்கு கல்வி சொல்லிக் கொடுத்தார். குழந்தைகள் அனைவரும் மரியாதையுடன் அவரை கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அதே கிராமத்தில் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் புஸ்தகம் படித்தாலும் ஆசிரியரை மதிக்கவில்லை. வகுப்பில் ஆசிரியரை கேலி செய்தான். நான் எல்லாம் தெரிந்தவன் என்று திமிராக நடந்து கொண்டான். தேர்வில் அவன் தோல்வி அடைந்தான். ஆசிரியர் எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்கவில்லை. தோல்வி வந்த பின் அந்த சிறுவனுக்கு ஒரு உண்மை புரிந்தது. கற்றது இருந்தாலும் கற்றுத்தந்தவரை மதிக்காவிட்டால் பயனில்லை என்று அவன் உணர்ந்தான். அவன் நேராக அந்த ஞானியிடம் சென்று குனிந்து வணங்கி மன்னிப்பு கேட்டான். ஞானி அவனை அன்புடன் ஆசீர்வதித்து சரியான வழியை கற்றுக் கொடுத்தார். அதற்கு பிறகு அந்த சிறுவன் பணிவுடன் கற்றுக்கொண்டான். ஆசிரியரை மதித்தான். காலப்போக்கில் அவன் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றான். அறிவும் ஒழுக்கமும் ஒன்றாக வளர்ந்தது. இதுதான் திருக்குறளின் கருத்து. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இது போன்ற திருக்குறள் கதை கேட்க நம்ம யூடியூப் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.